ஹாய் நண்பா நண்பீஸ், எய்த்து பே கமிஷன்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஃப- நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு பே கமிஷனில் வந்து up to eighth pay commission வரைக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சேலரி தெரியாமல் இருக்குது. ஸோ இதை பற்றின ஒரு சில சுவாரஸ்யமான தகவலை இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம இந்தியாவில் பே கமிஷன் ப்ரப்போசல் பேஸ் பண்ணி தான் central government எம்ப்ளாயீஸ்க்கெலாம் சேலரி, அதுக்கப்புறம் பென்ஷனருக்கெலாம் வந்து ஓய்வூதியம் இதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த சம்பள கமிஷன் நடைமுறையை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ அமலுக்கு வந்துச்சு, ஒவ்வொரு சம்பள கமிஷன் நடைமுறைக்கு வரப்போ central government எம்ப்ளாயீஸோட சேலரி என்ன, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆச்சு, எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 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 பே கமிஷன் எப்போ ஃபார்ம் பண்ணாங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அப்போ தான் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு இந்தியாவில். central government எம்ப்ளாயீஸோட நலனுக்காக சம்பள கமிஷன் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. அப்போது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான குறைஞ்சபட்ச அடிப்படை சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாயாக இருந்துச்சு. ஆனால் அந்த ஐம்பத்தஞ்சு ரூபாய் அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு வேல்யூ அது. அதிகபட்சம் சேலரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாயாக இருந்துச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு பே கமிஷனில். இதுவே செகண்ட் பே கமிஷன் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ தான் நடைமுறைக்கு வந்துச்சு. அப்போ வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய மினிமம் சேலரி பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஓய்வு கால பலன்கள், அப்புறம் அதர் அலவன்ஸ்லாம் முதன்முறையாக அப்போ தான் வந்து ஆட் பண்ணாங்களே, செகண்ட் பே கமிஷனில் தான் ஆட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தேர்ட் பே கமிஷன் பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி நைன்டீன் செவன்ட்டியில் தான் நடைமுறைக்கு வந்துச்சு. அப்போ வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய குறைஞ்சபட்ச மாத சம்பளம் ஒன் எயிட்டி ஃபைவ் ருபீஸாக சேஞ்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டியர்னஸ் அலவன்ஸ் என்ற நடைமுறை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபோர்த்து பே கமிஷன் வந்து நைன்டீன் எயிட்டி த்ரீல ஃபார்ம் பண்ணாங்க, நடைமுறைக்கு வந்துச்சு. ஸோ இது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட பேசிக் சேலரி பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க, எழுநூற்றம்பது ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த travelling allowance, house rent allowance இது மாதிரி நிறைய சலுகையை வந்து சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து பே கமிஷன் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி செவனில் கொண்டு வந்தாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய குறைஞ்சபட்ச மாத ஊதியம் இரநூத்தி ஐம்பது ரூபாயாக மாறுச்சு. அப்போ தான் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீத தொகை பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் அலவன்ஸாக வழங்க வேண்டும்ட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து பே கமிஷன் ரெண்டாயிரத்தி எட்டில் கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய குறைஞ்சபட்ச அடிப்படை சம்பளம் ஏழாயிரம் ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதுவாக கூட ஒவ்வொரு வேலைக்கும் ஏற்ற வகையில் கிரெடிட் சிஸ்டம் ஒன்று விஷயம் வந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஊழியருடைய சம்பளமும் நிர்ணயம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் seventh pay commission seventh pay commission பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு நடைமுறைக்கு வந்துச்சு. அப்போ வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய குறைஞ்சபட்ச ஊதியம் வந்து பதினெட்டாயிரம் ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு முறை டிஎன்எஸ் அலவன்ஸும் நடைமுறைக்கு வந்துச்சு. செவன்த் பே கமிஷனில் தான் பார்த்தீங்கன்னா இயர்லி டுவைஸ் வந்து டிஎன்எஸ் அலவன்ஸ் கொடுக்கும் நடைமுறையை வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் eighth pay commission eighth pay commission இப்போ வரவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதி நடைமுறைக்கு வர இருக்கு. இந்த வாட்டி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய அடிப்படை சம்பளம் ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதா சொல்கிறாங்க.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த எய்த் பே கமிஷனுக்கான அனௌன்ஸ்மென்ட் வரப்போற பட்ஜெட்ல இருக்கும். சீக்கிரமாவே இதுக்கான கவர்மெண்ட் ஆர்டரும் இஷ்யூ பண்ண போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.